மேஷம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். உச்சம் பெற்ற செவ்வாயோடு பஞ்சம ஸ்தானாதிபதியாகிய சூரிய பகவானும் இணைந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே அமர்ந்து மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை, அதாவது 4/2/2024 முதல் 10/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பதிலே உங்களுடைய ராசியிலே குரு பகவானும், 6ஆம் இடத்திலே கேது பகவானும், 9ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும், 10ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். 11ஆம் இடத்திலே சனி பகவானும், 12ஆம் இடத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். 4ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரத்திலே உங்கள் ராசிக்கு 8, 9, 10 ஆகிய இடங்களிலே சஞ்சரிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான முதல்ல கிரக அமைப்புகள். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப யோக பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல்ல ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி வரை தேய்பிரையில் வரக்கூடிய நவமி திதியும் அனுச நட்சத்திரமும் கூடிய ஒரு சுப நாளாக அமைகிறது. அன்று மரண யோகம் வர இருக்கின்றது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தளவுக்கு ஒரு மத்தியம நாளாகவே அமையும். அடுத்து திங்கட்கிழமை 5/2/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிரையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் 1 மணி வரை தசமி திதியும், அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், யோகம் சித்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 6/2/2024 அதாவது செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி மதியானம் 1 மணி வரை, அதன் பின்பு துவாதசி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அன்று முழுவதுமே மூல நட்சத்திரம் இருக்கின்றது. அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை, அதாவது 7/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிரையில் வரக்கூடிய திரியோதசி திதி, அன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டங்கள். அடுத்தபடியாக 8/2/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் 10 மணி வரை வந்து திரியோதசி திதியும் அதன் பின்பு சதுர்த்தசி திதியும் ஆரம்பிக்கிறது. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று வந்து சுப முகூர்த்த நாள். அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு கடைசி சுபமுகூர்த்த நாள்னு வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதத்திலேயே ஏன் ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9/2/2024 அன்றைய தினம் வந்து அமாவாசை, தை மாதத்து அமாவாசை திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருவோண நட்சத்திரம், அன்று முழுவதும் மரண யோகம், அன்று தை அமாவாசை, அவர்களுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதற்கு அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை 10/2/2024 வளர்பிறையில் வரக்கூடிய முதல் திதி பிரதமை திதி, அவிட்ட நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் வந்து இந்த வாரத்துக்கான முதல்ல வந்து கிரக அமைப்புகளும் திதி வார யோக நட்சத்திர அமைப்புகளும். மேசராசி என்பதே இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு துவக்கத்திலேயே, அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள் 2 நாளும் வந்து உங்களுக்கு சந்திராசமமும் வேதையும் கூடிய நாளாக அமைய காத்திருக்கிறது. அதனால் அந்த 2 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தபடியாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு 2ஆம் இடத்த அதிபதியாகிய தனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த காரணத்தினால தன பாக்கியங்கள் பல்கி பெருகிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் விட ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானம் லாபத்தில் உட்கார்ந்திருக்க காரணத்தினாலையும் செவ்வாயும் சனியும் ஒரு சேர உங்கள் ராசியை பார்க்குற காரணத்தினாலையும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு தொழில் ரீதியாக, அதே மாதிரி உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த உத்தியோகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு அல்லது எதிர்பார்த்த பல மாற்றங்கள், பணி மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோக பலன்கள் எதிர்பார்த்த பலன்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு அவ்வளோ அருமையான பலன்கள் கிடைக்கும். சுப யோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் ஒரே நாள் வியாழக்கிழமை மட்டும்தான் சுப முகூர்த்த நாளாக இருக்கிறது. மற்றபடி தேய்பிறை இருக்கக்கூடிய காரணத்தினால சுப நிகழ்ச்சிகளை சற்று ஒத்தி வைத்தால் நலம் தரும். அடுத்தது மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களே வருகின்ற முழு ஆண்டு தேர்வு நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆகையினால் உங்களுடைய கவனமெல்லாம் படிப்பில் ரொம்ப அதிகப்படியான செலுத்தினால் நல்ல யோகத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு சாதகமாக 10ஆம் இடத்திலே பதவி இடத்திலே புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். அந்த யோகம் உங்களுக்கு நிச்சயமாக நற்பலனை தரும். ஆசிரியர் மாணவர் உறவிலே ஒரு சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த வாரம் மாணவர்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து முக்கியமான விஷயம் இந்த உடல் சார்ந்த விஷயங்கள். இந்த உடலும் மனதையும் இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா 6ஆம் இடத்தை 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்க காரணத்தினால சிற்சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால கணவன் மனைவி உறவில் ஒரு அந்யோன்ய பாவம் நிச்சயமாக கிடைக்கும். முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபமும் யோகமும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஆதாயமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு ஏற்றமே காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சற்று பணி சுமைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. அதே மாதிரி மங்களத்தை எதிர்பார்த்து கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் மத்தியமான பலன்கள் தான் கிடைக்கும். அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த செய்தியை நீங்கள் பயன்படுத்திங்க. பொதுவாக இந்த வாரம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து பிரதோஷ காலகட்டங்கள் வருகிறது புதன்கிழமை அன்னைக்கு. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக இந்த வாரத்திலேயே வந்து மிக முக்கியமான நாள்னு சொல்லக்கூடியது தை அமாவாசை. அதாவது வருடத்தில் 3 அமாவாசை ரொம்ப விசேஷமானது. அதன்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை, அடுத்தபடியாக இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் அவரவருடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அதாவது இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா எவ்வளவு வந்து தெய்வ பலங்கள் இருந்தாலும் முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அதனால் அந்த முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அந்த தை அமாவாசை காலகட்டங்களில் அவரவருடைய இல்லங்களிலே சுத்தம் செய்து, அதே மாதிரி கூடுமானவரை விரதங்கள் இருந்து திதி தர்ப்பண அல்லது வந்து பசுமாட்டுக்கு ஒரு கீரையாவது வாங்கி கொடுத்து அன்றைய தினத்தை வந்து நீங்கள் முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த வாரம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். அதுவும் இந்த தை அமாவாசையில் நீங்கள் விரதம் இருக்கிறது வந்து ஓராண்டுக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அன்பர்களே, ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தை அமாவாசையில் வந்து முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, முன்னோருடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்ல விஷயம், முன்னோருடைய ஆசீர்வாதத்தை வேண்டுறதுக்கான வாரமாக இந்த வாரம் வர்ற காரணத்தினால இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தினால் அதாவது பின்பகுதியில் வரக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த உத்தராயணத்தில் நல்லபடியாக கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.